அனைவருக்கும் வணக்கம். இது Kaatrodu Pesu.
இருபதாம் நூற்றாண்டோட தலை சிறந்த அறிவியலாளர்கள்ல ஒருத்தரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இயற்பியலுக்கான நோபல் பரிசையும் பெற்றவர் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீ என்ன பெரிய ஐன்ஸ்டீனா அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே கேட்டுப்போம். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனத்தோட ஒரு குறியீடாவே மாறினவர் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். தன்னோட வாழ்க்கையில பல அரிய கண்டுபிடிப்புகளையும் சமன்பாடுகளையும் அறிவியல் உலகத்துக்கு தந்தவர் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்தாலும் ஐன்ஸ்டீன் ஒரு அதிசய பிறவியாக தான் இருப்பாரு. ஐன்ஸ்டீனோட ஆழமிக்க கருத்துக்களை படிச்சு நம்மளும் பயன்பெறுவோம். பலவீனமானவர்கள் பழி வாங்குகிறார்கள், வலிமையானவர்கள் மன்னிக்கிறார்கள், புத்திசாலிகள் பொருட்படுத்தாமல் விட்டுவிடுகிறார்கள். அறியாமையை விட ஆபத்தான ஒரே விஷயம் ஆணவம். தீமை செய்பவர்களால் உலகம் அழிக்கப்படாது, ஆனால் எதையும் செய்யாமல் அதை வேடிக்கை பார்ப்பவர்களால் தான் அழிக்கப்படும். தகவல் ஒரு அறிவு அல்ல, அறிவின் ஒரே மூலம் அனுபவம் மட்டுமே. ஞானத்தை அடைய உங்களுக்கு அனுபவம் தேவை. பதில்களை கொண்ட நபரில் கவனம் செலுத்தாதீர்கள், கேள்விகளை கொண்ட நபரில் கவனம் செலுத்துங்கள். வெற்றியானது ஆர்வம், மனதை ஒருமுகப்படுத்தல், விடாமுயற்சி மற்றும் சுய மதிப்பீடு ஆகியவற்றிலிருந்து வருகிறது. அறிவை விட கற்பனை முக்கியமானது. அறிவுக்கு எல்லை உண்டு, கற்பனை உலகை சுற்றி வருகிறது. எதையாவது நீங்கள் நம்புவதால் மட்டுமே அது உண்மை என்று அர்த்தமாகாது. நான் எவ்வளவு அதிகமாக விஞ்ஞானத்தை கற்றுக்கொள்கின்றேனோ, நான் அவ்வளவு அதிகமாக கடவுளை நம்புகின்றேன். நேற்றிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், இன்றைக்காக வாழுங்கள், நாளை மீது நம்பிக்கை வையுங்கள். முக்கியமான விஷயம், கேள்வி கேட்பதை நிறுத்தாதீர்கள். அற்புதங்களுக்காக காத்திருக்காதீர்கள், உங்கள் முழு வாழ்க்கையே ஒரு அற்புதம்தான். நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் அதை ஒரு குறிக்கோளுடன் இணையுங்கள், மக்களுடனோ அல்லது பொருட்களுடனோ அல்ல. சிந்தனை செய்வது ஒரு கடினமான வேலை, அதனால்தான் மிகச் சிலரே அதை செய்கிறார்கள். கோபம் முட்டாள்களின் நெஞ்சில் மட்டுமே குடியிருக்கிறது. ஒரு புத்திசாலி பிரச்சனையை தீர்க்கிறான், ஞானமுள்ளவன் அதை தவிர்க்கிறான். எல்லோரும் ஒரு மேதையே, ஆனால் நீங்கள் ஒரு மீனை மரத்தில் ஏறும் திறனை கொண்டு மதிப்பிட்டால் அது தன் வாழ்நாள் முழுவதும் தான் ஒரு முட்டாள் என்ற நம்பிக்கையிலேயே வாழும். இந்த வரிகள் எல்லாம் உங்களுக்கும் பிடித்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளோட Kaatrodu Pesu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.